Anthiyur துருசு ரேஸோட வின்னர் தம்பி தாங்க. மாசா ஓட்டிட்டாப்புல. பதினாறு வயசு தான் ஆகுதான். அங்கே பாருங்க, ஜெயிச்சிட்டாப்புல.
வந்து சிக்ஸ்டீன் ஆகுது.
ஆ
நான் வந்து நாமக்கல்லேருந்து வரேன். நாமக்கல் பேளுக்குறிச்சிலேருந்து வரேன்.
ஓகே
நான் வந்துட்டு நாலு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன் இதில்.
ஓகே. எத்த எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபோர்த். பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து படிக்கிற பையன். உங்கள் நேம்?
மொத்தம் ஒரு முப்பது ஓவர் நடக்க மூணு பத்து பத்து பத்தா மூணு பேரே பிரித்து விட்றது.
இப்போ
வேகம் போகிற கேள போகிறது, நடையிலேயே போகிறது, ஆள் குலுங்காத போகணும். அது துருசு,
ஆ ஆள் உட்காந்துருக்க ரைடர் புள்ளுங்க கூடாது.
குலுங்கக்கூடாது.
இப்போ நல்லா உருட்டுவாரு. இப்போ நம்ம அந்தியூர் ஷோ நடக்கிற இடத்துல பிரம்மாண்டமான துருசு போட்டி நடக்க போகுதுங்க. அதாவது குதிரை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் நிறைய பேருக்கு தெரியாது. குதிரை நின்றுக்கிட்டு பொறுமையாக நடந்து போகணுமாங்க. உட்காந்துருக்கவங்க தலை கூட ஆடக்கூடாதான். ரொம்ப சூப்பராக நடக்க போகுது. முப்பது குதிரை என்ட்ரி போட்டு குலுக்கல் நடக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குதிரை அந்தியூர்னாலே குதிரை ஃபேமஸ்ஸு. அந்த குதிரை ஃபேமஸில் இங்கே நடக்கிற ஷோவும் இந்த போட்டிகளுக்கும் பரிசு புகழ் ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் திருவிழா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்தியூரில் இங்கே நடத்துவாங்க. சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரேஸ் தொடங்க போகுது.
அப்படியே ரேஸ் நடக்கிற இடத்துலேருந்து அந்தியூர் மலையும் அப்படியே இந்த இடத்தையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே தான் துருசு நடக்க போகுது. முப்பது குதிரைகள் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மெஷர்மெண்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரேஸ் ஆரம்பிக்க போகுது. நல்ல வெயிலுங்க. இன்றைக்கி காலையில் நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரைஸோட கப்பு இது.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அந்தியூரில் இந்த குதிரை ஷோ நடக்கிற இடத்துல என்ன நடக்க போகுது இப்போ கொஞ்ச நேரத்தில்?
இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் ரேஸ் நடக்குது, துருசு ரேஸ்.
துருஸ். மொத்தம் எத்தனை குதிரைண்ணா வரும்?
மொத்தம் ஒரு முப்பது ஓவர் நடக்க மூணு பத்து பத்து பத்தா மூணு பேரே பிரித்து விட்றது.
இப்போ துருசுனா என்னங்கண்ணா?
ஸோ நடையில் போகிறது, நடையில் துருசுனா வந்து வேகம் போகிற கேள போகிறது, நடையிலேயே போகிறது, ஆள் குலுங்காத போகணும்.
ஆ ஆ
அது துருசு,
ஆ ஆள் உட்காந்துருக்க ரைடர் புள்ளுங்க கூடாது.
குலுங்கக்கூடாது.
இப்போ முப்பதும் ஒன்றா போகுங்களாண்ணா?
இல்லை முப்பது ஒன்றா போகாது, மூணாக பிரிப்போம்.
ஓ
மூணாக பிரித்து நானாக குதிரை அதிகமாக வந்தால் நானாக பிரிக்கிறது, கம்மியாக வந்தால் மூணாக பிரிக்கிறது.
ஓகே.
மூணாக பிரித்து அது எது வருதோ அதை கடைசி ஃபைனல்
ஆ ஓகே ஓகே. அவங்களுக்கு என்னென்ன ப்ரைஸ்ண்ணா காட்டுங்க.
ப்ரைஸ் கோப்பை.
இது எல்லாமே ஓகே.
இந்த கோப்பை இது ஃபஸ்ட் ப்ரைஸ்.
மொத்தம் எத்தனை ப்ரைஸ்ண்ணா?
மொத்தம் ஒரு பத்து ப்ரைஸ் கொடுப்போம்.
ஓ, அந்த பெரிய கோப்பையிலேருந்து கீழே வரையும்.
ஆமாம் சரி, ஆமாம். அது வரைக்கும் நந்தகுமாருங்க.
ஓகே. உங்கள் பேருன்னா நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வர்றேங்க.
ஓகே.
நம்மள ஆறு ஊரே இருக்குது, நம்மளுக்கு மூணு ஊரே ஓடுங்க.
இப்போ நீங்கள் துருசு ஓட்டுறீங்களா? ஓ, மூணு ஓட போகுது. ஓகே.
மூணு ஓட போகுது.
இதுக்கு என்னென்ன துருசுக்கு என்ன கண்டிஷன் குதிரைகளுக்கு?
கண்டிஷன்னா உங்களுக்கு குதிரை களைஞ்சிக்கலாம், துருசில் கேளை போடக்கூடாது.
ஆ ஓ, கேளப்புனா வேகம் போகக்கூடாது, பொறுமையாக.
வேகம் வேகம் ஓடக்கூடாது. துருசை நடையில் போகணும், லேசாக களையில, அது தப்பு இல்லை, கேளை போடக்கூடாது.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க, வணக்கம்.
அப்புறம் வேறு என்னென்ன நடக்கும் இன்னைக்கு
வேறு ஷோ நடக்கும் சாயந்தரம்.
சாயந்தரம்?
ஷோ ஷோ ரெண்டு மணி ஷோ நடக்கும். ஷோ சரிங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ட்ரி ஒவ்வொரு குதிரைக்கும் அங்கே நம்பர் வச்சுருக்காங்க பாருங்கள்.
எல்லாம் என்ட்ரி நடந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல
இதுதான் கோப்பை.
யாராவது பதிவு உடனே வந்து பதிஞ்சுக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரோம். வந்துருங்க, டோக்கன் கொடுக்குது. எல்லாம் டோக்கன் எடுத்துக்கலாம், தயாரா வந்து நின்னுக்குங்க. வாங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி குதிரை ஓனர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்போ சீட் ஏறி அதை குலுக்கிறதுக்காண்டி அந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. சீட்டெல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. நிறைய பேர் உருட்டிட்டு இருக்காங்க. மொத்தம் முப்பது.
ஜாக்கிங் வந்து கண்டிப்பா மதர் இருக்க கூடாது. நீங்க கண்டிப்பா இப்ப ஸ்டேஜ் கிட்ட வந்தீங்கன்னா விதிமுறையை சொல்லிடுறோம்.
இருமாப்ல நல்லா உருட்டோனது விரிஞ்சு போக.
நல்லா எடு. மாமன் நல்லா உருட்டுவாரு. மாமன் நல்லா எங்க மாமன் நல்லா உருட்டுவாரு.
எனக்கு நீங்களும் உருட்டாவதானே உருட்டு.
பாரு, சென்னிமலை மாமன் அதுக்கு மேல உருட்டுவாரு. அது பொள்ளாச்சி மாமன் உருட்ட முடியாது.
பொள்ளாச்சி மாமனாட்டு தேங்காய் உருட்டு ஆடுறது.
மாமா இந்தாங்க, நீங்களும் உருட்டுங்க. ஏன் ஏங்க அப்படியே உருட்டுவாங்க.
ஆ சீட்டை காட்டுங்கண்ணா. நாலு.
சரி.
ஓய் வா, நீங்க உருட்டுறீங்களா?
இதெல்லாம் எடுக்கக்கூடாது, போட்டுறாதீங்க. ஏதாவது அதெல்லாம் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா ச- சங்கடமா போகும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எடுங்க நீங்க.
ம்ஹும்.
என்ன இவர் பயந்துட்டே தான் இருப்பாரு.
எடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் விட்டுருங்க. இப்படியே தான் பேசுவார் மாமன்.
நான் பொள்ளாச்சியில மட்டும்
ஆமா ஆமா. இப்போ பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுக்க போறாங்க.
ஆனா முப்பது குதிரை சேர்ந்துருக்குது. இதுல ரூல்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, மொதல் பத்து பேர்த்து ஒரு குதிரையும் ஒரு செட்டும், இரண்டாவது பத்து குதிரையும் ஒரு செட்டு, மூன்றாவது பத்து குதிரை ஒரு செட்டா பிரிச்சு மூணு பத்து குதிரை முப்பது குதிரை விடுது. என்ட்ரி ஆயிருக்குது முப்பது குதிரை. இதுல வந்து பத்து குதிரையில மூணு குதிரை தேர்ச்சி பெற்ற குதிரை மூணையும் நிப்பாட்டிட்டு, அடுத்த தேர்ச்சி பெற்ற குதிரை மூணு, மறுபடியும் தேர்ச்சி பெற்ற குதிரை மூணு குதிரையும் ஃபைனல் ரவுண்ட்ல ஒன்பது குதிரை விட்டு, அதுக்கு ஃபைனல் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு எல்லா குதிரைக்கும் ப்ரைஸ் வருமுங்கண்ணா. இதுக்கு எல்லாம் தயாராகிங்க. இதுதான் விதிமுறை. மூணு ரவுண்டு வரணும் கிரவுண்டை. அதனால ஜாக்கி ஓனர்லாம் இங்கே வந்தீங்கன்னா அது தெளிவாக தெளிவுபடுத்திடுறோம். பாயிண்ட் ஆரம்பத்துலேருந்து மூணு ரவுண்டு வந்துடணும். வாங்க. அதனால கண்டிப்பாக இங்கே ஸ்டேஜ் கிட்ட இருந்தீங்கன்னா அதோடைய தகவல் எல்லாம் தெளிவாக சொல்லிடுறோம்னா, அப்புறம் கடைசியில் திரும்பி நீங்கள் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஃபர்ஸ்டே
போற பக்கமெல்லாம் கண்ணி வெடியா வச்சா நான் தான் எங்க போறது?
குழுக்கள்
உங்களுக்கு வராது, உங்களுக்கு முப்பத்தி ஒன்னாவது தான் வரும்.
பண்ணையார் குதிரை பதினாலாம் நம்பர்.
ஓ எடு எடுங்க எடுங்க. போடு, கொழுக்கு கொழுக்குன்னு முளைக்கு தப்பா உடஞ்சு போயிட மாட்டேன். ஆ, அது பிரச்சனையே இல்லை.
சீட்டில் எந்த நம்பர்லாம் ஃபஸ்ட்டு வருதோ அதெல்லாம் ஒரு ஒரு பத்து பத்து ரவுண்டாக விட்டு மூணு ரவுண்டாக குதிரைகள் ஓட போகுது. மொத்தம் முப்பது குதிரைகள். சீட்டுப்படி வர குதிரைகளை பத்து பத்தாக பிரிப்பாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. துருசு போகிறதுக்கு முன்னாடி குதிரையை ஓட்டி அதை செட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதே அவ்வளோ மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்கங்க. குதிரைகளும் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. இந்த தம்பி தாங்க இன்றைக்கி கலக்கியே விட்டான். அதை கடைசியில் பாருங்கள், செமையாக ஓட்டிட்டாப்புல.
அதுவும் ஓரமா நடந்து போறது, சாட்டை வச்சுட்டு சாட்டை மறைச்சிட்டாவது நட- தம்பி உங்களை தான் கிரவுண்டில் சாட்டை ஆட்டிட்டு போகாதீங்க, அது மாதிரில. ஏங்க பேரிகார்டுக்கு
மொதல் பத்து ரவுண்டில் டோக்கன் எடுத்தவங்களோட அந்த நம்பரை முதுகு பின்னாடி குட்டிட்டாங்க. ஜாக்கி முதுகு பின்னாடி பத்து குதிரைகள் வந்தோடனே ஃபஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிடுங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி எல்லா குதிரையும் மாசாக இருக்குங்க. எவ்வளோ ஹைட்டு தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது குதிரை ஒன்று ஒன்றும். எப்பா எதையுமே குறைச்சி எடை போடவே முடியல பார்வையில். இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கும் போது பார்ப்போம் யார் வராங்கன்னு.
இருக்கு. குதிரைங்க கிளம்புனீங்கன்னா வெள்ளை கோடிங்க போய் சுற்றி வந்து மூணு ரவுண்ட் அடிக்கணுங்க. மூணு ரவுண்டில் துருசு கலைக்கக்கூடாது. இந்த ரவுண்ட் அடிக்கும் போது கலைச்சிக்கலாம். சென்டரில் கேல போ, அதே தொடர் கேல போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்க. ரூல்ஸ் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா ஃபவுல் பண்ணுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபவுல் பண்ணாமல் எல்லா குதிரையும் ஓட்டுற மாதிரி பார்த்துங்க. எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து ஓட்டுங்க. பெரிய வெள்ளை கொடி வச்சா ஓகே.
ரெடி.
அங்கே பாரு, அங்கே பாரு. மூர்த்தி, இது ரூல்ஸ் கலைக்காத பாருங்க. அண்ணா, பார்வையாளர் பேரிகார்டு போட்டு அமுத்தாதீங்க. தெம்பர் பாருங்க, பேரிகார்டு போட்டு அமுத்திட்டு இருக்கிறீங்க.
பேரிகார்டை போட்டு அமுத்தாதீங்க. பேரிகார்டை அமுத்தக்கூடாது. பேரிகார்டை அமுத்தக்கூடாது.
என்னம்மா வளைக்கிறான் பாருங்க தம்பி. எப்பா டே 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 பாத்துறா டே பா, காரில் ஸ்கிட் அடிக்கிற மாரி குதிரை வளைஞ்சு போயிட்டு இருக்குங்க.
பேரிகார்டை அமுத்தக்கூடாது. ஜாக்கிகளுடைய கவனத்திற்கு உங்களுடைய குதிரைகளை திறமையை வெளிப்படுத்துங்க.
அங்கே பாருங்க வெள்ளை குதிரையை பாருங்க, அப்படியா சிவாஜி போகிற மாரி இருக்குங்க அந்த குதிரை அப்படியே.
ஜாக்கிகளுடைய கவனத்திற்கு.
ரெண்டாவது வந்துட்டு இருக்குது இப்போ.
ரெண்டாவது ரெண்டு குதிரை வந்துட்டு இருக்குதுன்னா
ஹலோ, பேரிக்காடுல தாயாதீங்க. பேரிக்காடு உள்ள விட்டு குதிரைக்குள்ள விழுந்துருவீங்க. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. பேரிக்காடுல தாயாதீங்க. பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், பேரிக்காடுல தாயாதீங்க. பேரிக்காடு தாயாதீங்க.
மூணாவது ரெண்டு குதிரைகளை வந்து பின்னால வந்துட்டு இருக்குது.
ஃபைனல் ரவுண்டுங்க.
மூணாவது ரெண்டு குதிரைகள் பின்னால வந்து கொண்டே இருக்கிறது.
அந்த சின்ன பையன் தான் வந்துட்டு இருக்கான் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஃபைனலில். இவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த சின்ன பையன் வந்துட்டு இருக்கான்.
மூணாவது ரெண்டு குதிரை பின்னால ரெண்டு குதிரை வந்துட்டு இருக்குது.
எல்லாரும் ஆர்வம் ஆயிட்டாங்க. கடைசி நேரத்தில் ஏதாச்சும் மாறுமான்னு பார்க்கல.
மூணாவது ரவுண்டில்
வந்துட்டாங்க. அவனே ஃபஸ்ட்டு வந்துட்டான். அந்த அண்ணன் ரெண்டாவது வந்துட்டாருங்க. ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
ஒன்பதாம் நம்பர் குதிரை அஞ்சாம் நம்பர் குதிரை ரெண்டாவதாக வந்தது.
இதில் ஃபஸ்ட்டு மூணு எடுக்கிறவங்கள ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து செகண்ட் ரவுண்டு ஆரம்பிக்கும் போது அதை பார்க்கலாம் வாங்க.
மூன்று ரவுண்டு முடிஞ்சது. மூணாவது ரவுண்டில் மூணாவது குதிரை வந்து கொண்டிருக்கிறது. மூணாவது ரவுண்டில் மூணாவது குதிரை வந்து கொண்டிருக்கிறது. நாலாம் நம்பர் குதிரை மூணாவதாக
நாலாம் நம்பர் குதிரை முதலாவது.
சொல்லிட்டு அண்ணா தயவு செய்து தள்ளி போங்கண்ணா. ஏ முடிஞ்சு, ஏ போ, ஏ வெளியே வெளியே போங்கப்பா.
விலையில வழி விடு, வழி விடு.
ஏங்க கொஞ்சம் சேர்த்து தள்ளி உள்ள
இந்த இடத்துல சரியான காமெடிங்க. நிறைய பேர் ரேஸ் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்டேஜுக்கு முன்னாடி இங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் ஓரம் போக சொன்னாங்க, ஆனால் போகல.
குதிரை வர வழி தயவு செய்து கொஞ்சம் இந்த தடத்தை வழி விடவும்.
உடனே குதிரையை கூட்டத்தில் விட்டு கலலான்னு சொன்னோடனே ரெண்டு மூணு பேர் இது மாரி குதிரையை கூட்டத்து பக்கம் விட்டுட்டாங்க. சின்ன சண்டைலாம் நடந்தது, காமெடியாகவும் இருந்தது, கொஞ்சம் கோபமாகவும் வந்தது. என்ன செய்யறது, வேறு வழி இல்லை. இங்கே பாருங்கள், குதிரையெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க அடுத்த ரவுண்டுக்கான குதிரையெல்லாம்.
டோக்கன்
இங்கே
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
குத்திட்டியா?
பாருங்கள், இந்த அண்ணெல்லாம் வெயிட்டாக ஓட்டாருங்க பெரியவர்.
ரெண்டு வலையில இருந்து டோக்கன் குத்தி நட விட்டு நிப்ப நில்லுங்க.
பாருங்க, இது போல் கலைக்கிறாங்க பாருங்க, காமெடியாக இருக்குது பாருங்க.
அப்படியே கொஞ்சம் பொதுமக்கள் வழி விட்டு நில்லுங்க.
ஐயோ ஐயோ, செம சண்டை வந்துருச்சு
இந்த மாதிரி குதிரை வருது.
குதிரையை வச்சு ஆட்களை கழிச்சு விட்றாங்க பாருங்க.
இந்த இடத்துல, அதை பார்க்கணும்.
அண்ணா எத்தனை குதிரை வந்து அதான் உதைக்குதா சொன்னா கேக்குறீங்களா?
இது செகண்ட் ரவுண்டு.
யாரும் கேட்க மாட்டீங்களே. அப்புறம் நம்ம பட்டாதான் பொறுப்பு. ஓரவாள் இல்லைங்க. ஏங்க இன்னொரு குதிரை பண்ணையாரண குதிரை என்னண்ணா நீங்க தானே அதை பார்க்கணும். ஏங்க நீங்க தான் டோக்கன் எடுத்துட்டு போனீங்க.
சாயாம உங்க கால் தைரியத்தில் நின்று பாருங்க.
குதிரைலாம் கலைச்சி மூணு குதிரை ஒரே மாதிரி வர மாதிரியே தெரியுதுங்க இந்த ரவுண்டில்.
இந்த பக்கம் வேலை விட்டு போறாங்க
பார்ப்போம், மூணாவது ரவுண்டில் தான் யார் ஃபஸ்ட்டு வருவாங்கன்னு பார்க்கலாம்.
பேரைக்காரல சாயாதீங்க.
எல்லாம் ஒரே மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
முதல் சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
போட்டி கடுமையாக இருந்தது மூணாவது செகண்ட் ரவுண்டில் ஃபஸ்ட் ரவுண்டில். பார்ப்போம் ஃபைனலாக யார் வராங்கன்னு பார்ப்போம்.
முதல் சுற்று வந்து கொண்டிருக்கிறது. முதல் சுற்று வந்து முடிந்து இரண்டாவது சுற்றுக்கு சென்று கொண்டிருக்கிறது. கவனத்திற்கு குதிரைகளை மேல போட வேண்டாம்.
இந்த வியூவை பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. அந்த குதிரை வளைக்கிற இடம் தாங்க தீயாக இருந்தது. பா, சில குதிரைலாம் வேகமாக அப்படியே ஒரு மாதிரியாக வளைச்சாங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது.
மூணாவது ரவுண்டு போய் கொண்டிருக்கிறது.
இன்னும் ரேஸ் வேகமாக ஓட்டினா அதுலலாம் இன்னும் வேகமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
மூணாவது ரவுண்டு போய் கொண்டிருக்கிறது. இரண்டாவது குதிரை அதை விட வேகத்திலே வந்து கொண்டிருக்கிறது. முதல் குதிரை, இரண்டாம் குதிரை,
அண்ணன் ஜெயிச்சிட்டாருங்க. இந்த கருப்பு குதிரையில் வராரு பாருங்க, கையை தூக்கிட்டு.
முதல் குதிரை வந்து கொண்டிருக்கிறது. முதல் குதிரையின் நம்பர் பதினாலு, இரண்டாம் நம்பர் குதிரை பத்தொன்பது, மூன்றாம் நம்பர் குதிரை பதினொன்னு. பதினாலு, பத்தொன்பது, பதினொன்னு. குதிரைகளை வெளியே செல்லவும், குதிரை வெளியே கொண்டு செல்லவும், ஓடி முடிஞ்ச குதிரைகளை வெளியே சொல்லவும். நம்பர் நம்பர்
இதை கண்டு மகிழ
செய்யப்பட்டுள்ள இ லைனில் வந்து பதிவு செய்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டு
பாலாஜி லைனுக்கு கொஞ்சம் வாங்க மூர்த்தி.
தம்பிங்க தம்பிக்கு எத்தனை வயசுனா? தம்பிக்கு எத்தனை வயசு? எத்த எத்தனாவது படிக்கிறீங்க? ஃபோர்த். பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து படிக்கிற பையன்.
நான் ஒன்னா குதிரை வர வேண்டியது பாக்கி இருக்குது.
உங்கள் நேம்?
டோக்கன் நம்பர் இருபத்தி மூணு கேப்டன் துறை தலைவர் அவர்களே.
ஃபோர்த்து படிக்கிற பையன் இந்த துருசு ஓட்ட போகிறாரு.
இருபத்தி ஆறு
இந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா பத்து வயசு ஆகுதுங்க. மூணாவது ரவுண்டு ஓட்டுறான். குதிரை ஹைட்டுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லை. தைரியமான பையன் போலங்க. ஏறி உக்காந்துட்டு இத்தனாயிரம் கணக்கான மக்களுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய குதிரையை ஓட்டணும், அதுவும் இப்படி தீ பறக்க ஓட்டணும்னா சாதாரண விஷயம் இல்லை. பிறந்ததுலேருந்து குதிரை கூடயே இருக்கான் போல அந்த பையன். பாருங்க அவன் ஹைட் என்ன, குதிரை ஹைட் என்னன்னு பாருங்க. தைரியமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள்ரா தம்பி, சூப்பர்ரா நீனு.
ரெண்டு சார் மூணு.
சரிங்க, எல்லாம் எல்லாம் சர்வேசி கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிருங்க. அப்படியே கிரவுண்டோட தள்ளி நில்லுங்க.
எல்லாரும் கேல போட்டாதீங்க விடுறாங்க.
இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு லாப், அதாவது மூ- மூன்று சுற்றுகள். தம்பி கேல போட்டாங்க. துருசு துருசு துருசு. மூன்றாவது ரெண்டு வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலசலப்பாயிடுச்சு. தம்பி என்ன தான் ஃபஸ்ட்டு இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டான்னு சொல்லி தம்பியை ஃபவுல் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாமே தம்பிக்கு விசில் அடித்து பாராட்டு தெரிவித்தாங்க. இவங்க தான் அந்த மூணு தேர்ட் ரவுண்டோட வின்னருங்க. இந்த மூணு குதிரை தான் அவங்க தான் ஃபைனலுக்கு போக போகிறாங்க.
சர்வேஸ்னா எங்க இருக்கிறீங்க? கொஞ்சம் வாங்க ஸ்டேஜ் கிட்ட.
போது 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 ஒயர் அந்தர போகுது.
கொஞ்சம் சாயாம பாத்துங்க.
இது பார்த்தீங்கன்னா துருசோட ஃபைனல் ரவுண்டு.
ஓரமா பண்ணி விடுங்க.
எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இவங்கெல்லாம் மொதல் மூணு ரவுண்டில் ஜெயிச்சவங்க.
நீங்களே வெளியே போயிடலாம்.
சொல்லுங்கண்ணா.
எல்லாரும் ஃபர்ஸ்ட்ல நிற்கும் போது மட்டும் அந்த தம்பி மௌலி மட்டும் கடைசியில் நின்று ஓட்டுறாரு.
கலைஞ்சா அவசியம் நீங்களே வெளியே போயிருங்க.
லைனில் விட்டு தள்ளி நின்று ஓட்ட போறாரு.
கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அதிக நேரம் தான் கேல பார்த்து
கார்த்தி மாப்பிள்ள கேள போறது துருசுல புடிங்க. கேள வந்தா பவுல் எடுப்பாங்க. கேள போடக்கூடாது, கேள போடக்கூடாது, கேள போடக்கூடாது. துருசுல புடிங்க, துருசுல புடிங்க, துருசே போகணும்.
கீழே போயிட வேண்டியதுதான்.
நம்ம மௌலி தம்பியை பாருங்க, அப்படியே ஒயிட்டாக திருப்பிட்டு வராரு பாருங்க குதிரையில. சும்மா ஜங் ஜங்குன்னு வந்துட்டு இருக்காப்புல. அவர் தாங்க ஜெயிச்சார் இந்த ரவுண்டில்.
நான் பேரிகார்டு போட்டு அமுத்தாதீங்க.
அந்த காட்சியெல்லாம் பாருங்க இறுதியில்.
வேகோட்டுக்கிறவங்க பாருங்க, பேரிகார்டு எப்படி அமர்ந்திருக்கிறேன்.
ஏனுங்க ஒயர் இறங்குது, நிமித்தி பிடிங்க போஸ்ட.
ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சாச்சு. துருசு புடிங்க, வேலை பிடிக்காதீங்க. வேலை பிடிச்சா பவுலு.
எப்படி இருந்தது ரேஸு?
என்னதுங்கண்ணா?
ரேஸ் எப்படி இருந்தது?
ரேஸ் செம்மையாக இருந்துச்சுங்கண்ணா.
ஆ, இது எத்தனை வருஷம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நீ
நான் இது வந்துட்டு ரெண்டாவது வருஷம்ண்ணா.
தொடர்ந்து அந்தியூர்ல கப்பே ஒயிட்டுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகே, சூப்பராக ஓட்டினேன். இப்போ நீங்கள் தான் அந்தியூரில் இந்த ரேஸில் ஃபஸ்ட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
துருஸ் தானே அது? உங்கள் ஏஜ் என்ன நீங்கள்?
நான் எனக்கு வந்து சிக்ஸ்டீன் ஆகுது.
ஆ,
நான் வந்து நாமக்கல்லேருந்து வரேன். நாமக்கல் பேளுக்குறிச்சிலேருந்து வரேன்.
ஓகே
நான் வந்துட்டு நாலு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன் இதில்.
ஓகே. இது உங்களுக்கு ரெண்டாவது ப்ரைஸ்.
ஆ ஆமாம்.
ஓகே, நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் இப்போ தான் diploma second year.
Okay okay.